காகாற்றங்குடி மர்மமும் மீட்சியும். கிராமத்தின் மர்மம். காகாற்றங்குடி என்ற அந்தச் சிறிய கிராமத்தில் நள்ளிரவு ஆனால் போதும், ஒரு விசித்திரமான சத்தம் கேட்கும். யாரும் அந்த சத்தம் வரும் திசைக்குப் போவதில்லை. காரணம், அது பழைய ஆலமரம் இருக்கும் கல்லறை பகுதி. பயம் கிராமத்தை ஆட்டி படைத்தது. கிராமத்திலிருந்த இளைஞன் கார்த்திக் பயத்தை வெறுப்பவன். ஏதோ யாரோ நம்ம சும்மா பயமுறுத்துறாங்க, நான் தான் பார்த்துட்டு வர்றேன் என்று சவால் விட்டான். பெரியவர்கள் தடுத்தும் கேட்காமல் ஒரு விளக்கு, கயிறு மற்றும் அசாத்திய தைரியத்துடன் நள்ளிரவில் கிளம்பினான். கல்லறை அருகில் கார் நின்றது. ஆலமரம் பேய் காற்றில் சலசலத்தது. திடீரென்று மரத்திலிருந்து ஒரு வெள்ளை உருவம் இறங்கியது. முடி தரை வரை தொங்கியது. கால்கள் தரையில் படவில்லை. கண்கள் நெருப்பு போல சிவந்திருந்தன. எனக்காக வந்தியா என்று அந்த உருவம் கேட்டதும் கார்த்திக்கின் கைகள் நடுங்கின. இருந்தாலும் சமாளித்துக் கொண்டு, நியர் என்று கேட்டான். அந்த பேய் தன் கதையைச் சொல்லத் தொடங்கியது. அது வேறு யாருமல்ல, அதே கிராமத்தைச் சேர்ந்த மாலா. வாழும் காலத்தில் அவளை யாரும் மதிக்கவில்லை. அவமானம் மற்றும் துக்கத்திலேயே அவள் உயிர் பிரிந்தது. அந்த ஏக்கம் தீராமல், அமைதி கிடைக்காமல் அவள் ஆத்மா அங்கே அலைந்து கொண்டிருந்தது. உண்மையை உணர்ந்த கார்த்திக் மறுநாள் கிராமப் பெரியவர்களிடம் பேசினான். மாலாவின் ஆன்மா சாந்தியடைய அவள் பேரில் ஒரு சிறிய ஆலயமும் தீபமும் ஏற்றப்பட்டது. அவளுக்குத் தேவையான மரியாதை கிடைத்தது. அன்று முதல் அந்த சத்தம் நிரந்தரமாக நின்றது. கிராமம் அமைதியானது. இந்த கதையிலிருந்து நாம் அறிவது, சில நேரங்களில் நாம் கண்டு பயப்படுபவை உண்மையில் நம் அன்பிற்காகவும் அங்கீகாரத்திற்காகவும் ஏங்குபவையாக இருக்கலாம்.